அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களுக்கு எளிய மகளாக நின்று பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தப்பட்ட திட்டமாக, மக்களுக்குரிய திட்டமாக கண்டிப்பாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற சிறந்த முதல்வராக இன்றைக்கும் தேசிய உரிமையாளர்கள் நாளாக கருதி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கான ஒரு அடிப்படை, அவர்களுக்கு கல்வி தகுதி, அவர்களுக்கேற்ற தொழில், குழந்தைகளுக்கேற்ற அனைத்து கல்வித்திறனை மேம்பாடு, வீடு, அவர்களுக்கான சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்து ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுக்கும் அந்த ஒரு நல்ல வருங்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற மக்களுடைய மகளாக முதல்வராக திகழப்பட வேண்டும். இன்றைக்கும் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த முதல்வராக என்றென்றைக்குமே மக்களோடு அமர்ந்து சட்டமன்றத்தில் குறை கேட்டு அதற்குரிய நிவர்த்தியை அன்றே செயலாக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல முதலமைச்சராக உங்களின் ஒருத்தியாக பணிபுரிவேன். மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கோம். அந்த மூன்று வேளை உணவு, வசிப்பதற்கு நல்ல வீடு, குழந்தைகளுக்கேற்ப கல்வித்திறன், நல்ல இலவசமான மருத்துவமனைகள். இன்றைக்கு அனைத்துக்குமே பணம் இருந்தால் மட்டுமே உரிமை இருக்கிறது, வாழ தகுதி இருக்கிறது. ஆனால் இந்த அனைத்தையும் மாற்றியமைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும். இன்றைக்கு மருத்துவம் இலவசமாக இயக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கான கல்வி தகுதி இலவசமாக கொண்டு வந்து செயலாக்கம் செய்யப்பட வேண்டும். மக்களுக்கான அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கப்பட வேண்டும். கூட்டமைப்பு மையங்கள் ஏற்படுத்த வேண்டும். தொழில்கள் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். வாய்ப்புகளை அள்ளித்தரப்பட வேண்டும் என்பதற்காக முற்றிலுமே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதற்கான திட்டங்களை அடுத்தடுத்து நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம், வடிவமைத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக சட்டமன்றத்தில் இதற்கான நாளாக அமைந்து அதற்கான திட்டங்களாக அன்றே அமலாக்கம் செய்யப்படும் நாளாக மாற்றப்படும். நம்மளுடைய மத்திய அரசிடம் கண்டிப்பாக இந்த தேசிய உரிமையாளர்களுடைய கோரிக்கைகளுக்காக வலியுறுத்தப்படும். அன்றே அதற்காக தீர்வும் எட்டப்படும். அவர்களுக்காக தேசிய உரிமையாளர்கள் படையாக மாற்றப்பட்டு நமக்காக உழைக்கும் அவர்களுக்காக அந்த ஒரு சக்தியை கொடுத்து ஒரு நல்ல தீர்க்கமான அவர்களையும் அவர்களுடைய குழந்தைகளையும் காப்பாற்றப்பட வேண்டும். நம்மளுடைய மக்களாக கருதப்பட வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றியமைத்து தேசிய உரிமையாளர்கள் படையாக நமக்காக உழைக்கும், நம் மக்களுக்காக உழைக்குபவர்களாக கொண்டு வந்து ஆளாக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்று பெண்கள் என்று பாராமல் அவர்களுடைய வீட்டுக்குள் அனுமதியின்றி வந்து அப்பெண்களை அச்சுறுத்தும் சக்திகளாக இன்றைக்கு விடுதிகள் வைத்துக்கொண்டு குழந்தைகள் என்று பாராமல் கற்பழித்து அரசியல் ரீதியாக வன்முறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய காவலர்கள் இன்றைக்கும் கை கட்டி பார்த்து கொண்டிருக்கும் அவலநிலை, அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்ட நாளாகவும் இதுவும் நம்மளுடைய தேசிய உரிமையாளர்களுடைய அவர்கள் காவலர்களும் ஒரு வகையான தேசிய உரிமையாளர்களாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் அனைத்துமே பறிக்கப்பட்டு மக்களிடத்தில் அவர்களும் மக்களாக நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் நிலைமை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தும் சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறது. பணம் இருந்தால் போதும், ஒரு மாற்று திறனாளிக்கு ஒரு நல்ல தீர்க்கமான படித்த பெண்ணை ஒரு வேலைக்காரியாக மனைவியாக ஆக்கி ஒரு பொம்மையாக வைத்து விளையாடி கொண்டிருக்கும் இன்றைக்கு திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது. இது நடிகர் நெப்போலியன் போன்ற ஒரு எடுத்துக்காட்டான முன்னுதாரணமாக பெண்களை இழிவுபடுத்தும் சக்தியாக இன்றைக்கு உருவெடுத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். பெண்களை இன்றைக்கும் வேலைக்காரிகளாக மிகப்பெரிய வன்கொடுமைகளை ஆளாக்கி கொண்டு ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளி குழந்தைகள் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆனால் ஒரு பெண்ணை, ஒரு படித்த பெண்ணை முழுமையாக வேலைக்காரியாக்கி அங்கு ஒரு கொ